மாணவர்களே, நாம் நிலையிழையம் என்றால் என்ன என்பதனை பற்றி முன்னே அலகில் கற்றிருக்கின்றோம். அதாவது ஒரே வகையான கலங்களால் ஆன கூட்டம் எளிய நிலையிழையம் என்றும், ஒன்றுக்கு மேற்பட்ட கல வகைகளால் ஆனது சிக்கலான நிலையிழையம் எனவும் வகைப்படுத்தியுள்ளோம். அது சிக்கலான நிலையிழையம் என்றால் என்ன என்பதனை பற்றி நாம் இவ்வலகில் கற்க இருக்கின்றோம். நீங்கள் படத்தில் கண்டு கொண்டிருப்பது ஒரு மரத்தினது வெட்டுமுகம். அதில் குழாய் போன்ற அமைப்புகளை காண்கிறீர்கள். அவை கால் இழையங்கள் ஆகும். இவ்வலகை கற்பதன் மூலம் நீங்கள் சிக்கலான நிலையிழையத்தின் பிரிவுகளை, கால் இழையத்திலுள்ள கல வகைகளை, கால் இழையத்தின் தொழிலை, உரிய இழையத்திலுள்ள கல வகைகளை, உரிய இழையத்தின் தொழிலை அறிந்து கொள்வீர்கள். சிக்கலான நிலையிழையம் வேறுபட்ட கலவகைகள் பலவற்றை கொண்ட நிலையிழையம் சிக்கலான நிலையிழையம் எனப்படும். சிக்கலான நிலையிழையம் இரண்டு வகைப்படும். ஒன்று கால் இழையம், இரண்டு உரிய இழையம். நீங்கள் தாவர தண்டின் குறுக்கு வெட்டு முகம் ஒன்றை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதில் வெவ்வேறு வகையான கலங்கள் காணப்படுவதை அவதானிக்கிறீர்கள். இதில் எவை சிக்கலான நிலையிழையம் என்பதை நாம் நோக்குவோம். படத்தில் காட்டப்பட்டிருப்பது உரிய இழையமாகும். அதற்கு கீழே காணப்படுவது கால் இழையமாகும். இவை இரண்டும் சிக்கலான நிலையிழையங்கள். இதில் வேறு பல கலங்கள் காணப்படுகின்றன. அவற்றை பற்றி ஏற்கனவே கற்றுள்ளோம். கால் இழையம் தாவரங்களில் தண்டு, வேர், இலை ஆகியவற்றிலுள்ள கலநிலைய தொகுதிகளில் கால் உரிய இழையங்கள் காணப்படுகின்றது. தாவரம் ஒன்றின் வெட்டு முகத்தை காண்கிறோம். அதில் கால் இழையமும் உரிய இழையமும் எவ்வாறு காணப்படுகின்றது என்பதனை நீங்கள் கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். தாவரத்தின் பகுதியை எடுத்தால் வெளிப்புறமாக காணப்படுவது மேற்றோல், அதனை அடுத்து மேற்பட்டை, அதற்கு உட்புறமாக மைய விளையம் காணப்படுகின்றது. கால் இழையத்திற்கும் உரிய இழையத்திற்கும் இடையில் மாறிழையம் காணப்படுகின்றது. நாம் அடுத்த படத்தை நோக்குவோமானால் கால் இழையத்தில் நீர் கனியுப்பு மேல் நோக்கி கொண்டு செல்லப்படுவது காட்டப்படுகின்றது. அதே போன்று உரிய இழையம் அருகில் காட்டப்படுகின்றது. இவற்றை பற்றி விளக்கமாக கற்போம். அவை இரண்டுக்கும் இடையில் மாறிழையம் காணப்படுகின்றது.
காலிழையம் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்ட 4 வகையான கலங்களை கொண்டது. ஒன்று கால்கலன் மூலகம், 2 குழற்போலி, 3 கால் நேர், 4 கால் புடைக்கல விளையம். 4 வகையான கலங்களின் அதன் படங்களை நீங்கள் அவதானிக்கிறீர்கள். முதலாவதாக காணப்படுவது கால்கலன் மூலகமாகும், இரண்டாவது குழற்போலி, மூன்றாவது கலவகை கால் புடைக்கல இழையம், நான்காவது கால் நேர். இனி நாம் இவற்றை பற்றி தனிய கற்போம். கால்கலன் மூலகம் உருளை வடிவான நீண்ட கலமாகும். முதிர்ச்சியடைந்த நிலையில் முதலுருவை இழந்து இறந்தவையாக மாறும். மிகவும் தடித்த வன்மையான கலச்சுவரையும் கலச்சுவரில் துணைச்சுவராக இலிக்னின் படிவுகளையும் கொண்டிருக்கின்றது. கலச்சுவரில் குழிகளை கொண்டுள்ளன. பல கால்கலன் மூலகங்கள் ஒன்றன் மீது ஒன்று அடுக்கப்பட்டு குறுக்குச்சுவர் அழிவடைவதன் மூலம் தொடர்ச்சியான குழாயாக காலிழையம் காணப்படுகின்றது. கால்கலன் மூலகங்களின் துணைச்சுவரில் குழிகளை கொண்டதாக சுருளி ஒழுங்கில், கங்கண உருவில், சிறுவலை உருவில் இலிக்னின் படிதல் ஏற்படுகின்றது. வெவ்வேறு வடிவங்களில் இலிக்னின் படிகின்றது. அதற்கேற்ற மாதிரி பெயர்கள் இடப்பட்டுள்ளன. இந்த வடிவங்களை நீங்கள் காண்கிறீர்கள். முதலில் காட்டப்படுவது கங்கண உருவானது, அடுத்து சுருளி உருவானது, அடுத்து ஏணி உருவானது, அதனை அடுத்து சிறுவலை உருவானது, அடுத்ததாக எளிய குழி கொண்டது, அதன் பின்னர் விளிம்பு கொண்ட குழியுடைய காலிழையங்களை காண்கிறீர்கள். இதில் நாம் ஒரு கூர்ப்பு தொடர்பினையும் ஒரு ஒழுங்கமைப்பினையும் காணக்கூடியதாக இருக்கும். நீங்கள் தெளிவாக நோக்கினீர்களானால் அதனை விளங்கிக் கொள்ள முடியும். எனினும் அது உங்கள் பாடத்திட்டத்துக்கு அப்பாற்பட்டது. எனினும் அதனை நீங்கள் இதில் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது கங்கண வடிவில் படிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக சுருளி வடு, அடுத்ததாக ஏணியுரு வடிவில் காணப்படுகின்றது. அடுத்து சிறுவலை உருவானதாக காணப்படுகின்றது. நீங்கள் இதற்கும் இதற்கும் இடையில ஒரு தொடர்பு இருப்பதை காணக்கூடியதாக இருக்கும். மேலும் அவை படிதல் குறுகல் அடைந்து எளிய குழி கொண்டதாக மாறியுள்ளது. அவை மேலும் குறுகல் அடைந்து விளிம்பு கொண்ட குழி கொண்டதாக காணப்படுகின்றது. அதற்கொத்த இன்னும் ஒரு படத்தினையே நீங்கள் அருகில் காண்கிறீர்கள். அதுவும் இவ்வடிவங்களையே ஒரு வேறுபட்ட வகையில் குறிக்கின்றது. அதன் ஆங்கில சொற்பதங்களும் கீழே தரப்பட்டுள்ளன. கங்கண வடிவானது, ஹெலிக்கல் சுருளி வடிவானது, லேடர் லைக் ஏணி வடிவானது, குழி கொண்டது.
அடுத்ததாக நாம் குழற்போலியை நோக்குவோம். இரு முனையும் கூம்பிய நீண்ட கலங்கள் ஆகும். தாழ்வகை தாவரங்களில் நீர் கனியுப்பு கடத்துகைக்குரிய அமைப்பாக காணப்படும். உயிரற்றவை. குழற்போலியின் அமைப்பை நீங்கள் காண்கிறீர்கள். அவற்றின் முடிவுச்சுவர்கள் காணப்படுகின்றன, குழிகள் காணப்படுகின்றன. அடுத்ததாக கால்நார். காலிழையத்தில் உள்ள வல்லுறு கலவளிய நார்கள் கால் நார்கள் எனப்படுகின்றன. இறந்த கலங்களால் ஆனவை. இவை நீர் கனியுப்பு கொண்டு செல்லுதலில் பங்கு வகிப்பது இல்லை. காலிழையத்திற்கு மேலதிக பொறிமுறை வலுவளித்தலில் பங்கு வகிக்கும். அடுத்தது கால் புடைக்கல இழையம். மெல்லிய கலச்சுவரை கொண்ட உயிருள்ள இழையங்கள் ஆகும். நாம் இங்கு கவனிக்க வேண்டிய விடயம், காலிழையத்தில் உள்ள 4 வகையான கலங்களில் இது ஒன்று மாத்திரமே உயிருள்ள இழையமாகும். இவை உணவை சேமித்தலிலும் ஆரைக்குரிய திசையில் நீரையும் உணவுக்கூறுகளை கடத்தலிலும் பங்கு வகிக்கின்றது. அதாவது பக்கப்பாடான கடத்தலுக்கு கால்புடைக்கல இழையம் உதவுகின்றது. காலிழையத்தின் தொழிலை நோக்குவோம். தாவர வேர்களால் அகத்துறிஞ்சப்படும் நீரையும் கனியுப்புகளையும் மேல் நோக்கி கொண்டு செல்லுகின்றது. தாவரத்திற்கு பொறிமுறை வலு அளிக்கின்றது. காலிழையத்தில் நீர் செல்லும் விதத்தை நீங்கள் அழகாக அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. பிரசாரணம் மூலம் பெறப்படுகின்ற நீரானது வேர்மயிரினுள் எவ்வாறு தாவர பகுதியினூடாக சென்று கால்கலனை அடைகின்றது என்பதை நீங்கள் அவதானித்தீர்கள். வேர்மயிர், மேற்பட்டை, அகத்தோல், பரிவட்ட உறை, வேரின்கால், தண்டின்கால் என்ற ஒழுங்கில் நீர் மூலக்கூறுகள் செல்வதை நீங்கள் தெளிவாக அவதானிக்கிறீர்கள். தண்டின் காலிழையத்தை அடைந்த நீர் மூலக்கூறுகள் மேல் நோக்கி பயணிப்பதை நீங்கள் காண்கிறீர்கள். அவை பயணிப்பதற்கு சில விசைகள் உதவுகின்றன. ஒட்டற்பண்பு விசை, பிணைவு விசை போன்ற விசைகள் உதவுகின்றன. நீர் மூலக்கூறுகள் மேல் நோக்கி காலிழையத்தினூடாக செல்லும் விதத்தை நீங்கள் தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. உரிய இழையம். கலந்தாவரங்களில் சேதன உணவுக்கூறுகளை கடத்துவதற்கு சிறப்படைந்துள்ள சிக்கலான நிலையிழையம் உரிய இழையம் ஆகும்.
உரிய இழையத்தின் அமைப்பினை நீங்கள் படத்தில் காண்கிறீர்கள். அதன் நெடுக்குவட்டு முகத்தை நோக்குவோமானால் கரு காணப்படுகின்றது, தோழமை கலம் காணப்படுகின்றது, நெய்யரி குழாய் மூலகம் எனப்படும் ஒரு கலவகை காணப்படுகின்றது, அவற்றுக்கிடையே நெய்யரி தட்டு எனப்படுகின்ற அமைப்பு காணப்படுகின்றது. அடுத்து குறுக்கு வட்டு முகத்திலும் அதே தோற்றங்களை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நெய்யரி குழாய் மூலகம், அவற்றுக்கிடைப்பட்ட நெய்யரி தட்டு மற்றும் அருகில் தோழமை கலம் ஆகியன காணப்படுகின்றது. அதே உரியத்தின் நடுக்குவட்டு முகத்தோற்றம் அருகிலுள்ள படம் காட்டுகின்றது. ஆங்கில சொற்பதங்களோடாக படங்கள் காட்டப்பட்டுள்ளன. அது நீங்கள் நெய்யரி தட்டினை தெளிவாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். தோழமை கலம், நெய்யரி தட்டு, நெய்யரி குழாய் மூலகம். நெய்யரி தட்டின் அமைப்பை நீங்கள் தெளிவாக ஒரு தாவரம் ஒன்றிலிருந்து அவதானிக்கிறீர்கள். உரியத்தை பற்றி நோக்குவோம். உரியம் நான்கு வகையான கலங்களால் ஆனது. நெய்யரி குழாய் மூலகம், தோழமை கலம், உரிய புடைக்கல இழையம், உரிய நார். நெய்யரி குழாய் மூலகம் நீண்ட குழாயுருவான உயிருள்ள கலமாகும். இதன் குறுக்கு வட்டு முகம் அறுகோண வடிவானது. நெய்யரி குழாய் மூலகம் முதிர்ச்சி அடையும் போது அதன் கரு இழக்கப்படுகின்றது. நெய்யரி குழாய் மூலகங்கள் அருகிலுள்ள தோழமை கலங்களுடன் முதலுரு இணைப்புகளினால் தொடர்பு படுகின்றது. நெய்யரி குழாய் மூலகங்கள் ஒன்றன் மீது ஒன்று அடுக்கப்பட்டு அவற்றுக்கிடையிலுள்ள பிரிசுவர் பகுதியாக அழிவடைவதனால் தொடர்ச்சியான குழாயாக நெய்யரி குழாய் உருவாகின்றது. இதன் குறுக்குச் சுவர் நெய்யரி தட்டு எனப்படுகின்றது. இது தாவர உடல் முழுவதும் உணவு கடத்தலில் பங்களிப்பு செய்கின்றது. உணவானது சுக்குரோசு வடிவில் கொண்டு செல்லப்படுகின்றது. அடுத்து தோழமை கலத்தை நோக்குவோம். பூக்கும் தாவரங்களில் மட்டும் காணப்படும் நெய்யரி குழாயுடன் தொடர்புற்று காணப்படும் நீண்ட கலமாகும். உயிர் உள்ளது. இதன் கருவே நெய்யரி குழாய் மூலகத்தின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துகின்றது. உரிய புடைக்கல இழையம் இருவித்திலை தாவரங்களில் மட்டும் காணப்படும் உயிர் உள்ளது. உணவு சேமித்தல், ஆரைக்குரிய திசையில் நீர் கனியுப்பு, உணவுகள், சுவாச வாயுக்களை கடத்தும். ஆரைக்குரிய திசையில் கடத்தும் என்பதை நாம் நோக்காக கொள்ள வேண்டும். அடுத்து உரிய நார்கள் இருவித்திலை தாவரங்களில் மட்டும் காணப்படும். இவை வல்லுறு கல இழைய நார்கள் ஆகும். உரிய இழையத்தில் உள்ள நான்கு வகையான கலங்களில் உயிரற்ற கலவகை இதுவாகும். உயிரிய இழையத்தின் தொழில் இலைகளில் உற்பத்தி செய்யப்படும் உணவை தாவரத்தின் எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு செல்லுதல்.
உணவு கொண்டு செல்லும் முறை நீங்கள் காணக்கூடியதாக உள்ளது. சிவப்பு நிறத்தில் காட்டப்பட்டுள்ளவை சுக்ரோசு மூலக்கூறுகளாகும். நீல நிறத்தில் காட்டப்படுகின்றவை நீர் மூலக்கூறுகளாகும். அருகில் தோழமைக்கலம் காட்டப்பட்டுள்ளது. தோழமைக்கலம் இது நெய்யரி குழாய் மூலகம். அது இடையிடையே நெய்யரி தட்டு காணப்படுகின்றது. இது பற்றிய மேலதிக விளக்கத்தை நீங்கள் உயர்தரத்தில் கற்கக்கூடியதாக இருக்கும். காலிழையம் உரிய இழையம் ஓர் ஒப்பீடு. கால் உரியம் இரண்டினதும் கோட்டு வரிப்படத்தை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு வழிபாதை மட்டும், அதாவது ஒரு வழியினூடாகவே நீர் மூலக்கூறுகள் கீழிருந்து மேல் நோக்கி செல்லக்கூடியதாக இருக்கும். கலங்கடக்கிடையில் முடிவுச்சுவர் இல்லை. இலிக்னின் ஏற்றப்பட்ட தடித்த கலச்சுவர் காணப்படுகின்றது. உரிய இழையத்தின் அமைப்பையும் அவதானிக்கிறீர்கள். நெய்யரி குழாய் மூலகம், தோழமைக்கலம், நெய்யரி தட்டு போன்றவற்றை அவதானிக்கிறீர்கள். இப்படங்கள் உங்களுக்கு பரீட்சை தாளிலும் இடம்பெறலாம். எனவே படத்தினை நீங்கள் ஒரு தடவை கீறி வரைந்து பார்த்தல் அவசியமாகும். முதலாவது உயிரற்றது. உரிய இழையம் உயிருள்ளது. கலச்சுவர் தடிப்பு கூடியது, துணைச்சுவராக இலிக்னின் படிவு கொண்டது. கலச்சுவர் தடிப்பு குறைந்தது, துணைச்சுவர் அற்றது. 3. குறுக்குச்சுவர் அற்றவை நீங்கள் படத்தில் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. குறுக்குச்சுவராக நெய்யரி தட்டினை கொண்டவை. நீர் கனியுப்பை கொண்டு செல்லும், உணவினை கொண்டு செல்லும். சாராம்சம்: சிக்கலான நிலையிழையம் என்பது வேறுபட்ட கல வகைகளை கொண்ட நிலையிழையம் ஆகும். சிக்கலான நிலையிழையம் இரண்டு வகைப்படும். ஒன்று கால் இழையம், இரண்டு உரிய இழையம். கால் இழையம் கால்கலன் மூலகம், குழற்போலி, கால்நார், கால் புடைக்கல இழையம் ஆகிய கல வகைகளை கொண்டது. உரிய இழையம் நெய்யரி குழாய் மூலகம், தோழமைக்கலம், உரிய நார், உரிய புடைக்கல இழையம் ஆகிய கல வகைகளை கொண்டது. காலிழையம் நீர்க்கனிப்பினை கடத்தும், உரிய இழையம் உணவை சுக்ரோசு வடிவில் கொண்டு செல்லும்.